வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கட்டிங் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பாருங்கள். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தான் அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவு, பேக்கு, ஃப்ரண்ட்டு எந்த பீஸாக இருந்தாலுமே ப்ளவுஸோடைய பீஸை எடுத்து போட்டு அதில் இருக்க நல்ல பக்கத்தை மேலே வர மாதிரி அதில் வர கோடு, எம்ப்ராய்டிங் இதெல்லாம் கரெக்டாக உட்காருதா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக செக் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த லைனிங் பீஸை வச்சு சின்னதாக ஒரு 1/2 இன்ச்சு விட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வச்சு அட்டாச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லீவ் எந்த பக்கம் ஃப்ரண்ட் சைடு முடிவடையுதுன்னா அடுத்த ஸ்லீவ் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதே ஃப்ரண்ட் சைடு தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம ப்ளவுஸோடைய நல்ல பீஸ் வந்து மேலே வர மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஓரத்தில் சின்னதாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கணும். ப்ளவுஸுடைய பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வளவலன்னு போயிட்டுருக்கும், மெலிசாக இருக்கிறதுனால. அதனால் அதை வந்து நல்லா சமப்படுத்தி விட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரத்தில் ஒரு அட்டாச் தையல் தான் போட்டு எடுக்கணும். இந்த அட்டாச் தையல் நம்ம எதுக்கு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா மேல் பீஸ் உள் பீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி லூஸ் கொடுக்கும். அந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சமமாக சமப்படுத்தி வச்சு ஒரு அட்டாச் தையல் போட்டு எடுத்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டி பீஸ் தான் ஜாயின் பண்ண போகிறோம். பட்டி பீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஷேப் இருக்கும். அந்த ஷேப் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணுற பட்டி பீஸ் எந்த ஷேப்பில் முடியுதோ அதே ஷேப்பில் தான் வந்து நெக்ஸ்ட்டு அட்டாச் பண்ணுற பட்டியும் வந்துமே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி சின்னதாக ஓரத்தில் வச்சு ஒரு தையல் அடிச்சுட்டு இதையுமே திருப்பி சின்னதாக இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு விட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் போட்டு முடிச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்டியில் இருக்கிற நம்மளுடைய ப்ளவுஸ் பீஸில் இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த லைனிங் பீஸ் அளவு சமப்படுத்தி வச்சு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக உட்காரணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் தான் ஜாயின் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸோடைய பீஸ் நல்ல பக்கம் மேலே வர மாதிரி போட்டுட்டு இந்த கோடு எம்ப்ராய்டிங் எது வந்தாலுமே அதை கரெக்டாக உட்காருதான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே இந்த லைனிங் பீஸை வந்து போட்டுட்டு ஓரத்தில் ஒரு 1/2 இன்ச்சு விட்டு ரெண்டுத்தையும் இணைச்சிக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த நெக்குடைய நம்ம ப்ளவுஸுடைய பீஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ரவுண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு அர்க்கட் பண்ணிக்கணும் இந்த தையலுக்குள்ளார. இந்த அர்க்கட் நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருப்பி மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அர்க்கட் பண்ணோம்னா நமக்கு சமமாக உட்காரும். நம்ம நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் கொடுத்து உள்ளால மடித்து அடிக்காதால நம்ம இந்த மாதிரி ஓரத்தில் ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறம் ஒரு தையல் அளவு விட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லைனிங் பீஸை நல்லா சமப்படுத்தி விட்டு சுற்றி ஓரத்தில் ஒரு அட்டாச் தையல் போட்டு எடுக்கணும். நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க.
இந்த அட்டாச் தையல் முடிச்சதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி முடிச்சிடுங்க. இதை கட் பண்ணி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா நெக்கோடைய ரவுண்டிங்களுடைய சென்டர் பாயிண்ட்டை பிடிச்சி இந்த மாதிரி சென்டரில் ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இதையுமே சமப்படுத்தி ஒரு தையல் அடிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு 3 டாட்டு தாங்க பிடிக்கணும். இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஷேப் கொடுத்து பிடிச்சிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த டாட் பிடிக்கிறது, பட்டி அட்டாச் பண்ணுறது, ஐ பட்டி, கொக்கி பட்டின்னு சொல்லிட்டு எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக அதெல்லாம் போயிட்டு பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது புரியும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா lining blouse எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும்தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி டாட் பிடிக்கிறது, பட்டி ஜாயின் பண்ணுறது, ஐ பட்டி, கொக்கி பட்டி இதெல்லாம் நம்மளால் கொஞ்சம் ஸ்லோவாக போட முடியல, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டிருப்போம். அதனால் ஏற்கனவே ஸ்லோவாக போட்டிருக்க வீடியோவை போயிட்டு பாருங்கள். இந்த டாட் பிடிக்கிறது, பட்டி அட்டாச் பண்ணுறது எல்லாமே நிதானமாக போட்டிருப்போம். அது கண்டிப்பாக கரெக்டாக உங்களுக்கு புரியும். அதனால் அதையும் போயிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக நம்ம பட்டி பீஸ் தாங்க ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பட்டியுமே இப்போ நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஐ பட்டி, குக்கி பட்டி தான். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு அளவு எடுத்துக்கோங்க. இந்த சைட்லேயுமே இடுப்பு அளவுமே எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி தாங்க அட்டாச் பண்ண போகிறோம். கொக்கி பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லைனிங் பீஸில் வைங்க. நம்ம உள்ளால் மடித்து கொடுக்கறதுனால ரெண்டும் சேமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஐப்பட்டி வேணால் நம்மளுடைய ப்ளவுஸ் பீஸில் வைங்க, கரெக்டாக இருக்கும் மேல் மடிக்கிறதுனால. இப்போ வந்து நம்ம கொக்கி பட்டி அடித்து முடிச்சிட்டோம். இது எல்லாமே பெரும்பாலும் சாதா ப்ளவுஸில் எப்படி அட்டாச் பண்ணுவோமே அதே மாதிரி தான் அட்டாச் பண்ணுறது. நான் வந்து சாதா ப்ளவுஸில் அட்டாச் பண்ணி செப்பரேட் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். பொறுமையாக ஸ்லோவில் வச்சு போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரன்ஸாக புரியும். அதனால் கண்டிப்பாக அதை போயிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஐப்பட்டியுமே ஜாயின் பண்ணி முடிக்க போகிறோம். எப்போவுமே எந்த ஒரு ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா 5 கொக்கி பட்டி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்கிறவங்க, வெயிட்டாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கரெக்டாக உட்காரும். இப்போ நம்ம ஐப்பட்டி கட்டி முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் தாங்க ஜாயின் பண்ண போகிறோம். பேக் பீஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பக்கத்தை மேலே வர மாதிரி நம்மளுடைய ப்ளவுஸ் பீஸை போட்டு அதுக்கு மேலே லைனிங்கை வச்சு ஒரு 1/2 இன்ச்சு விட்டு ரெண்டுத்தையும் இணைச்சி எடுத்துக்கோங்க. இந்த நெக்குடைய ரவுண்டிங்கில் மட்டும் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ப்ளவுஸுடைய பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ரவுண்டிங்கில் சின்ன சின்னதாக அர்க்கட் பண்ணிக்கோங்க இந்த தையலுக்குள்ளார. இதுவுமே நம்ம ஃப்ரண்ட் பீஸில் அடிச்சோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடில் அளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து வச்சு பார்த்துட்டு கீழே வந்து ஒரு 1/2 இன்ச்சு விட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம திருப்புறதுக்காக. இந்த தையல் போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார இப்படி கை விட்டு இப்படி திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ளவுஸோடைய நல்ல பீஸ் வரும். இப்போ இதுக்கு மேலே ஒட்டுக்க ஒரு தையல் போடுங்க.
நம்ம ஃப்ரண்ட் பீஸில் அடித்த மாதிரியே தான். நம்ம வந்து நெக்குக்கு தனியாக பீஸ் கொடுத்து திருப்பி அடிக்காதால நம்ம இன்னொரு தையல் டபுள் தையலாக போட்டு எடுத்துக்குவோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்னஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்க தையலுக்கு ஒரு தையல் அளவு விட்டு போட்டால் போதுமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்குமே அட்டாச் தையல் போடணும். இந்த அட்டாச் தையல் எங்கே போட்டாலுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து கரெக்டாக நீவி விட்டு கரெக்டாக சமப்படுத்தி விட்டு அப்புறமா போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு இது ரெண்டுத்தையும் ஒன்றா இணைக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. தனித்தனியாக இருக்கிற ஃப்ரண்ட் பீஸை எடுத்து இந்த மாதிரி பேக் பீஸோட கூட தனித்தனியாக சேர்த்து விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் பீஸ் தாங்க அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடுக்கு பேக் சைடு தான் போகணும். அந்த மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி சமப்படுத்தி வச்சுக்கிட்டு அப்புறமா அட்டாச் பண்ணிட்டு வாங்க. இதுவுமே நம்ம செப்ரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே புரியும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு டபுள் தையலாக போட்டு எடுக்கணும். அதுவுமே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து இன்னொரு சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்லீவுமே அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு ஃப்ரண்ட் சைடு வருது ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா சைடு தாங்க அட்டாச் பண்ண போகிறோம். சைடு அட்டாச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவில் இந்த மாதிரி பின்னு ஒன்று போட்டுக்கோங்க, ரெண்டு பீஸையும் சேர்த்து. அது வந்து பார்த்தீங்கன்னா மேல் பீஸ் உள் பீஸுன்னு சொல்லிட்டு லூஸ் கொடுக்காம இருக்கும். அந்த பின்னை போட்டுட்டு நம்ம சைடு அட்டாச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லூஸ் கொடுக்காது. அதனால் அந்த பின்னு போட்டுக்கோங்க கண்டிப்பாக. இப்போ நம்ம அளவு பார்த்து அளவு ப்ளவுஸோடைய அளவு பார்த்து நம்ம இப்போ சைடு அட்டாச் பண்ணிட்டு வரணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 தையல் எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுக்கோங்க. இப்போ ஆப்போசிட் சைடில் இன்னொரு சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த சைடுமே இந்த மாதிரி பின்னை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸை வச்சு அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சைடு அட்டாச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். சைடு அட்டாச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆமுல் ஷேப்பாண்ட ஒரு அளவு எடுப்போம். இது எல்லாமே நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். சைடு இப்போ அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் கீழே வந்து நம்ம டாட் தாங்க பிடிச்சிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டாட் பிடிக்க வேண்டியது வரும். இப்போ அந்த 2 டாட்டையும் பிடிச்சி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இடுப்புடைய சுற்றளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துக்குவோம். அடுத்ததாக பாடி லூஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம lining blouse stitch பண்ணி முடிச்சுட்டோம்.